ஹாய் மக்களே, welcome to NAI TALKIES. இந்த பொங்கல் ரேஸில் நாம் மூணாவதாக பார்த்த படம் Thalaivan Thambi Thalaimaiyil. இந்த படம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பஞ்சாயத்து தலைவராக இருக்கக்கூடிய jeeva அந்த ஊரில் இளவரசு அவரோட மகனுக்கு கல்யாணம். அந்த கல்யாணத்தை முழு பொறுப்போட எல்லா வேலையும் முன்னாடி நின்று பார்த்து செஞ்சு கொடுக்குறாரு. நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ட்ராவல் பண்ணி பொண்ணை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட போர்ஷன் அது ஒரு தனியாக காமிச்சிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி நல்லபடியாக போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பக்கத்து வீட்டுக்காரரான நம்ம தம்பிராமையா அவங்களோட அப்பா வந்து இறந்து போயிடுறாரு. இது எதிர்பாராம இறந்த விஷயம்தான். அப்போ ஒரு கல்யாணம் நடக்கும்போது பக்கத்துல வந்து ஒரு இலவு வீடு விழுந்துருச்சு அப்படின்னு தெரியும் போது கல்யாணத்தை எப்படி நடத்துவாங்க, இவங்க அந்த டெட் பாடி எப்படி எடுப்பாங்க அப்படின்ற அந்த பிரச்சனைகள்லாம் நிறைய ஏற்படுது. இதை வந்து jeeva நடுவில் இருந்து இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் மாறி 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 போய் சமரசம் பேசிட்டு இருக்காரு. அது கடைசியில் என்ன மாதிரி ஆச்சு, அவங்க ஒத்துக்கிட்டாங்களா இல்லையா, அப்படி ஒத்துக்கிடாத பட்சத்தில் என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்தது, அதை இவர் எப்படி எல்லாம் சமாளிச்சார் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக அழகாக காமிச்சிருக்காங்க. அப்படியே நம்ம அந்த வீட்டில் ஒரு ஆள் மாதிரியே இருந்து படம் பார்க்குற மாதிரிலாம் இருந்தது. அவ்வளோ டீட்டெயிலிங்காக அந்த படத்தை கொண்டு போயிருந்தாங்க. பொதுவாகவே இளவரசுக்கும் தம்பிராமையாவுக்கும் சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. சாதாரணமாக ஒரு கேரக்டர் கொடுத்தாலே பிச்சு உதறிடுவாங்க. இதில் அவங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஸ்பேஸ் இருந்தது. இந்த மாதிரி கல்யாணம் நடக்கும்போது சாவு நடக்கிற படங்கள் வந்து ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு படங்கள் வந்திருக்கு. விமலும் கருணாசும் நடித்த ஒரு படம் கூட இருக்குது, போகும் நம்ம தூரம்லே, அந்த மாதிரி சொல்லலாம் குறிப்பிட்ட ஒரு சில படங்கள். அது எல்லாமே மேலோட்டமாக காமிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த படம் பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாண வீட்டில் இருக்கிற மாதிரியே, அதாவது நாமளும் அவங்க கூட ஒரு அங்கமாக இருக்கிற மாதிரி அவ்வளோ டீட்டெயிலாக கொண்டு போயிருந்தாங்க. ஸோ இது எல்லாருமே ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய படம் தான். கண்டிப்பாக அந்த படத்தில் நெகட்டிவ் ஒரு சில இடங்கள்ல இருந்தாலும் அந்த நெகட்டிவ் வந்து இந்த படத்துக்கு பெரிய அளவு பாதிப்பு ஏற்படுத்தலை. அதனால எல்லாரும் இந்த பொங்கலுக்கு குடும்பத்தோட இந்த படத்தை போய் பார்க்கலாம். ஒரு சில இடங்கள்ல சிரிச்சிட்டோம், ஒரு சில இடங்கள்ல நம்ம வாழ்க்கையோட தத்துவங்களை புரிஞ்சுக்கிட்டும் வரலாம். நாம நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க கூட எப்படி பழகுறோம், அவங்களும் நமக்கும் நம்ம பாண்டிங் எப்படி இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக சொல்லியிருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தப்பனா வாழ்க்கையில பிரச்சனையே இல்லை அப்படிங்கிறத இந்த படத்தை தெளிவாக காமிச்சிருக்காங்க. பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்தோன்னா ஓவரால் இந்த கதையோட பிளாட்டே பெரிய பாசிட்டிவ் தான். இது எடுக்கப்பட்ட விதம், இந்த இயக்குனர் வந்து இதுக்கு முன்னாடி ஃபாலிமே அப்படின்ற படம் எடுத்திருக்காரு. அந்த படமே இதே மாதிரி கொஞ்சம் நல்லா தான் எடுத்திருப்பாரு. ஸோ அவர் ஒரு கேரளா ஸ்டைலில் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. ஸோ அந்த வகையில் வந்ததுனால இந்த படம் ரொம்பவே சூப்பராக இருந்தது. இது ஆக்சுவலாக தேட்டர் படம் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ ஓடிடியில் நம்ம படம் பார்க்குறோன்னா ரொம்ப டீட்டெயிலாக ஒரு சீனை ரொம்ப ஸ்லோவாக காமிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இது ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்முக்கான படம் தான்.
ஆனால் தியேட்டரில் காட்டும் போது ஒரு சில இடங்களை கொஞ்சம் ட்ரிம் பண்ணியிருக்கலாம், கொஞ்சம் அந்த டியூரேஷனை குறைச்சிருக்கலாம் அப்படி தான் தோணுச்சே தவிர மற்றபடி பெரிய அளவு எந்த எதுவுமே கிடையாது. தாராளமாக அந்த படத்தை போய் பார்க்கலாம். இந்த பொங்கல் ரேஸில் வந்த படங்களே உருப்படியான படம் அப்படின்னு சொல்வதா இருந்தால் இந்த தலைவர் தம்பி தலைமையில் இந்த படத்தை சொல்லலாம். நீங்கள் படம் பார்க்க தேட்டருக்கு போனீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த படத்துக்கு டிக்கெட் எடுத்து போய் பாருங்கள். அதிகமாக காசு இருக்கும் பட்சத்தில் அடுத்தடுத்த படங்களை நீங்கள் பார்க்கறதுக்கு நம்ம நாய் டாக்கி சார்பாக இது தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான படத்தோடு சந்திக்கலாம். பாய் மக்களே.